அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளப்பட்ட வேதமாக இருக்குது. அது மனித சமூகத்திற்கு வழங்கப்பட்ட மகத்தான அருட்கொடையா, மாபெரும் வழிகாட்டியாக இருக்குது. அது இறைவேதம் என்பது வெறுமனே நம்பிக்கையா? நிச்சயமாக இல்லை. அது இறைவன் புறத்திலிருந்து வந்த வேதம் என்பதற்கான வலுவான தெளிவான சான்றுகள் இருக்குது. இப்போ அதில் முதன்மையான சான்று, ஒரு முதன்மையான ஆதாரம் என்னன்னா அந்த திருக்குர்ஆன் தான். ஒரு திருக்குர்ஆனை போல ஒரு வேதத்தை எந்த மனிதனாலும் கொண்டு வர முடியாது. மனிதர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் அதுபோல் ஒரு வேதத்தை கொண்டு வர முடியாது. இன்னும் மனிதர்கள் ஜின்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் இந்த திருக்குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களைப் போல ஒரு சின்ன அத்தியாயத்தை கூட என்ன செய்ய முடியாது, ஒருபோதும் கொண்டு வர முடியாது. அல்லாஹ் என்ன செய்றான், இது ஒரு சவாலாக முன்வைக்கிறான், இதை ஒரு அறைகூவலாக முன்வைக்கிறான். நீங்கள் நம்முடைய இந்த அடியார் மீது அருளப்பட்ட இந்த வேதத்தின் மீது நீங்கள் சந்தேகம் கொண்டால் என்ன செய்யுங்க, உங்களுடைய உதவியாளர்களை அழைத்து கொண்டு இதுபோல ஒரு வேதத்தை கொண்டு வாருங்கள். இந்த அத்தியாயத்தில் உள்ள, இந்த வேதத்தில் உள்ள அத்தியாயங்களில் ஒரு ஏதேனும் ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். உங்களால் ஒருபோதும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது என்ன அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதாவது குல் லைன் இஷ்டமாத்தில் இன்சுவல் ஜின்னு, அதாவது மனிதர்கள் ஜின்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் இது போன்ற வேதத்தை கொண்டு வருவதற்கு அவர்களால் ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, இப்படியான ஒரு வேதத்தை கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத என்ன செய்யணும் அல்லாஹ் வந்து சவால் விட்டு என்ன செய்யறான் கூறுகிறான். இப்போ இந்த சவால் யாராவது முறியடிச்சிருக்காங்கன்னா இதுவரை என்ன செய்யணும், இந்த சவால் முறியடிக்கப்படலை, இனிமேலும் இந்த சவாலை வந்து முறியடிக்க முடியாது. இது வந்து அல்லாஹ்வுடைய வேதம் இல்லை, இது வந்து ஒரு மனிதனால் எழுதப்பட்ட வேதம் என்று யாராவது சொன்னாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யணும், இந்த சவாலை முறியடிச்சு காட்டணும். இல்லை, இப்படியான ஒரு வேதத்தை எங்களாலும் கொண்டு வர முடியும். இப்போ இந்த சவால் முறியடிக்கப்படாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா அப்போது இதுதான் வந்து மிகப்பெரிய சான்றாக என்ன செய்து இருக்குது. இப்போ நாம் திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளப்பட்ட வேதம் அப்படிங்கிறத எப்படி நம்ம உறுதியாக நம்ப முடியும் அப்படின்னா, நம்முடைய நம்பிக்கை எப்போ தெளிவாக இருக்கும் அப்படின்னா நாம் இந்த வேதத்தை படித்து பார்க்கும்போது தான். நாம் இந்த வேதத்தை ஆழமாக படித்து பார்க்கும்போது தான் இப்படியான ஒன்றை மனிதனால் கொண்டு வர முடியாது, இது நிச்சயமாக அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வழங்கப்பட்ட வழிகாட்டலாக தான் இருக்க முடியும். இதில் உள்ள வழிகாட்டுதல்கள் எல்லா இடங்களுக்கும் எல்லா காலகட்டத்திற்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குது. மனிதனால் இப்படி இடம் காலம் அப்படிங்கிற அந்த வரையறைகளை தாண்டி யோசிக்க முடியாத இது நாம் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். இப்போ நம்முடைய நம்பிக்கை வந்து மரபொழியாக வரக்கூடிய நம்பிக்கை இருக்கக்கூடாது. என்னுடைய தாய் தந்தை நம்புகிறாங்க, நானும் நம்புகிறேன். என்னுடைய குடும்பம் நம்புகிறாங்க, நானும் நம்புகிறேன். அப்போ இப்படியான நம்பிக்கை வந்து எளிதில் வீழ்த்தப்பட்டு விடலாம். அப்போது அந்த நம்பிக்கைக்கு எதிரான கேள்விகள் தொடுக்கப்படும் பொழுது, நம்பிக்கைக்கு எதிரான தர்க்கங்கள் முன்வைக்கப்படும் பொழுது அந்த நம்பிக்கை என்ன ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த நம்முடைய நம்பிக்கை உறுதியான தெளிவான நம்பிக்கையாக இருந்தால், நம்முடைய நம்பிக்கை ஆதாரத்தின் அடிப்படையான நம்பிக்கையாக இருந்தால், நம்முடைய நம்பிக்கை இந்த தெளிந்த அறிவின் மீது அமைந்த நம்பிக்கையாக இருந்தால் அது நிச்சயமாக வந்து அந்த நம்பிக்கையை தகர்க்க முடியாது.
இப்போ அந்த நம்பிக்கையை தான் இஸ்லாம் வேண்டுது. இப்போ அந்த நம்பிக்கை நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை நாம் ஆழ்ந்து படிக்கும்போது தான் அந்த அந்த நம்பிக்கையை பெற முடியும். இப்போ அந்த நம்பிக்கை வந்து இதன் வழியாகத்தான், இந்த ஆழ்ந்து படிப்பதன் வழியாக, திருக்குர்ஆன் வசனங்களை சிந்தித்து பார்ப்பதன் வழியாகத்தான் அந்த நம்பிக்கை உருவாக முடியும். இப்போ இதுதான் வந்து தெளிவான நம்பிக்கை. இப்போ இதுதான் நம்ம வந்து உறுதியான நம்பிக்கை. இப்போ இந்த நம்பிக்கை தான் இஸ்லாம் நம்மிடம் வேண்டது. யார் யாரெல்லாம் திருக்குர்ஆனை ஆழமாக கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்களோ, அதனுடைய வசனங்களை உள்ளார்ந்து புரிஞ்சுக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்களோ, அது சொல்லக்கூடிய வாழ்வியல் கண்ணோட்டங்களை கற்றுக்கொள்ள நினைக்கிறாங்களோ, இப்போ அவங்களுக்காகத்தான் நாங்கள் இந்த வகுப்பை தொடங்கியிருக்கிறோம். ஆன்லைன் தப்சீர் வகுப்பு. இப்போ இது ஒரு வருட கால வகுப்பு இது. இப்போ இதன் வழியாக நீங்கள் என்ன செய்யலாம், திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த வேதம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். திருக்குர்ஆன் கூறக்கூடிய வழிகாட்டுதல்களை, கண்ணோட்டங்களை, சட்டங்களை, அறிவுரைகளை என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். திருக்குர்ஆனுக்கும் நமக்குமான தொடர்பை நாம் என்ன செய்யலாம், வலுப்படுத்திக் கொள்ளலாம். உண்மையிலே திருக்குர்ஆனோடு நாம் எந்த அளவு தொடர்பு கொள்வோமோ அந்த அளவு நாம் என்ன செய்வோம், இறைவனை நெருங்கி செல்வோம். அல்லாஹ்வை நெருங்கி செல்வதற்கு இந்த திருக்குர்ஆன் தான் மிகச்சிறந்த வழியாக என்ன செய்திருக்குது. இப்போ திருக்குர்ஆன்கிறது அல்லாஹ்வுடைய வார்த்தைகளாக இருக்குது. திருக்குர்ஆன் வழியாக என்ன செய்யலாம், அல்லாஹ் நம்முடன் உரையாடுகிறான், நமக்கான வழிகாட்டுதல்களை, சட்டங்களை, அறிவுரைகளை, கண்ணோட்டங்களை வழங்கி கொண்டே இருக்கிறான். இப்போ நாம் அதை பொருள் புரியாமல் படித்து கொண்டே இருப்பதனால நமக்கு பெரிய அளவு பயனில்லை. வெறுமனே சில நன்மைகள் நினைச்செல்லாம் கிடைக்கலாம். நாம் அதை அதனுடைய பொருளை ஆழமாக உணர்ந்து படிக்கும்போது, நாம் படித்ததை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது தான் நாம் என்ன செய்ய முடியும், அதிலிருந்து முழுமையாக பயன்பெற முடியும். அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ் நம் கொடுத்த வழிகாட்டலை முழுமையாக பயன்படுத்தியவர்களாக நாம் என்ன செய்வோம், மாறுவோம். இப்போ யார் யாரெல்லாம் இந்த வகுப்பில் இணைந்து கொள்ள விரும்புகிறீங்களோ அவங்க இதில் கொடுக்கப்பட்ட நம்பரை என்ன செய்யுங்க, வாட்ஸ்அப் வழியாக தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த வகுப்பு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும் என்ன செய்கிறோம், நம்புகிறோம். இப்போ இது பெண்களுக்கான வகுப்பு, ஆண்களுக்கான வகுப்பை நாம் என்ன செய்வோம், பின்னால் அறிவிப்போம்.